அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. விரைவுபடுத்த வேண்டிய விஷயங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று விஷயங்களை பிற்படுத்தாதீர்கள். நேரம் வந்துவிட்டால் தொழுகையை பிற்படுத்த வேண்டாம். ஒருவர் மரணித்து விட்டால் அடக்கம் செய்வதை பிற்படுத்த வேண்டாம். பெண்ணுக்கு தகுந்த ஜோடி அமைந்து அந்த சூழலில் திருமணம் முடிப்பதை தாமதப்படுத்த வேண்டாம். இந்த செய்தி அல் ஜாமி உஸ் சகீர் என்ற நூலிலே மூன்று நான்கு ஆறு இரண்டு என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விரைவாக செய்யப்பட வேண்டும் என்கின்ற விஷயங்கள் குறித்து இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறது. விரைவாக செய்ய வேண்டும், குறிப்பிட்ட நேரத்தில் செய்ய வேண்டும், அதில் நேரம் தவறாமையை கடைபிடிக்க வேண்டும் என்று இஸ்லாம் அடையாளப்படுத்தியிருக்கிறது. அதில் ஒன்று தொழுகை. விசுவாசிகள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை. இஸ்லாம் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு நேரங்களை குறிப்பிட்டு அந்தந்த நேரங்களில் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று வழிகாட்டி தந்திருக்கிறது. இஸ்லாம் குறிப்பிட்டு சொன்ன அந்த நேரங்களில் தொழாமல் காரணமில்லாமல் அதை பிற்படுத்துவது, அதை தள்ளி போடுவது, அதில் அசட்டை செய்வது ஒருவருக்கு நல்ல பண்பு இல்லை. நாம் சரியாக தொழுதோம் என்பதற்கு அடையாளமும் இல்லை. அதே போன்று ஒருவர் மரணித்து விட்டார், அவருடைய அடக்கம் செய்கின்ற விஷயங்களிலே தாமதம் செய்யக்கூடாது, அடக்கம் செய்வதை பிற்படுத்தக்கூடாது. உரிய நேரத்தில் அந்த இறந்துவிட்டவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட வேண்டும். இதுவெல்லாம் விரைவாக செயல்படுகின்ற விஷயங்களில் ஒன்று என்றும் இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கிறது.
திருமண வயதை அடைந்துவிட்ட பெண்ணை குறிப்பிட்ட காலத்தில் மணமுடித்து கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அவ்வாறு செய்யாமல் அதிலே காலம் தாழ்த்துவது அல்லது சுணக்கம் காட்டுவது இஸ்லாம் கண்டிக்கக்கூடிய விஷயமாகத்தான் அமைகிறது. மணமுடித்து வைப்பதில் அவசரம் காட்ட வேண்டும் என்கின்ற இந்த விஷயம் பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் பொருந்தும். திருமண வயதை அடைந்து தகுந்த ஜோடி அமைந்துவிட்டால் படிப்பு என்றோ வேலை என்றோ சம்பாத்தியம் என்றோ காரணம் காட்டி அந்த திருமணத்தை தள்ளி போடாமல் நம் ஆண் மக்களுக்கும் விரைவாக திருமணத்தை நடத்தி வைப்பதுதான் நம்முடைய தலையான கடமை என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. காரணம், திருமணம்தான் ஒரு மனிதனை தூய்மைப்படுத்துகிறது, பக்குவப்படுத்துகிறது. ஒரு மனிதன் சிறந்தவனாக, உயர்ந்தவனாக, அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றவனாக மாற வேண்டுமென்றால் அவனுக்கு திருமணம் என்கின்ற அந்த ஒரு விஷயம் தேவை. அப்படி இல்லாத பட்சத்தில் அவர் சிறந்தவராக ஆக முடியாது என்பதையும் இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இவைகளை அடிப்படையாக வைத்துத்தான் இஸ்லாமிய மார்க்கம் இந்த மாதிரியான விஷயங்களிலே நீங்கள் தாமதம் காட்டாதீர்கள், இந்த விஷயங்களில் நீங்கள் விரைவுபடுத்தி சுணக்கம் இல்லாமல் இந்த காரியங்களை நீங்கள் நடத்துங்கள் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இஸ்லாமிய வழிகாட்டு முறைகளை பின்பற்றி வாழ்கின்ற பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.